ஆறாவது திருப்பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது திருப்பாசுரம் வரையில் அமைந்துள்ள பத்து திருப்பாசுரங்கள் பள்ளி எழுச்சி பாடல்களாக தோழியர் உறங்கிக் கிடக்கும் ஒருத்தியை எழுப்புவதைக் கண்டோம். திருவாய்ப்பாடியில் வைகரையில் பள்ளி விட்டு எழாமல் துயின்று கொண்டிருந்த பெண்கள் எல்லோரையும் இந்த பத்து பாசுரங்கள் துயில் எழுப்புவதை உணர்த்துவதாகவே கொள்ளலாம். இப்போது திருவாய்ப்பாடியில் உள்ள பெண்கள் அனைவரும் படுக்கையை விட்டு எழுந்து விட்டார்கள். இனி நடக்க வேண்டுவது என்ன? வாருங்கள், பதினாறாம் பாசுரத்தில் நாயகனாய் நின்ற நந்தகோபனை பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், துயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய் என்று முடிக்கிறார் கோதைநாச்சியார். பதினாறாவது பாசுரம் தொடங்கி இருபத்தி இரண்டாம் பாசுரம் வரையில் அமைந்துள்ள ஏழு பாசுரங்களும் ஆயர்குல சிறுமியர்கள் தாங்கள் வணங்கி வழிபடும் கண்ணபிரானை எழுப்ப விரும்பி எல்லோரும் கூடிச் செல்கிறார்கள் என்கின்றன. நந்தகோபன் திருமாளிகை வாசலுக்கு வந்த ஆயர்பாடி பெண்கள் அங்கே கோவிலில் காத்து நிற்பவனையும் வாயில் காத்து நிற்பவனையும் விழித்து பேசத் தொடங்குகிறார்கள். முதற்கண் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே என்று விழிக்கின்றார்கள். பழங்காலத்தில் அரசனுறையும் அரண்மனை கோவில் என்று வழங்கப்பட்டது. செல்வ செழிப்பு மிக்கவன் நந்தகோபன். அவன் அனைவருக்கும் தலைவனாய் அமைந்தவன். வீரம், கொடையலி, செங்கோல் முதலிய பண்புகளால் அவன் ஆயர்குலத்தோருக்கெல்லாம் போற்றத்தக்க ஒரு தலைவனாய் விளங்குகின்றான். திருமாளிகையின் வெளிப்புற வாயிலை காத்து நிற்பவனின் பெயரை அறிந்திருக்கும் வாய்ப்பு இந்த பெண்களுக்கு வாய்த்திருக்காத காரணத்தினால் அவன் பெயரை சொல்லி அழைக்க இயலாமல் அவன் மேற்கொண்டிருக்கும் தொழிலையே சுட்டிக்காட்டி அவனை அழைக்கின்றார்கள். மேலும் அவன் விசுவாசியாக தலைவனுக்கு உற்ற உயிர்காக்கும் பண்பு கொண்டவனாக விளங்குபவன் என்றோ. அவன் தலைவன் புகழ்பாடி அவனை அழைத்தால் அவன் மகிழ்ந்து இவர்கள் கேட்கும் காரியத்தை தட்டாமல் செய்து முடிப்பானன்றோ. எனவே எடுத்த எடுப்பிலேயே நந்தகோபன் புகழ்பாடு முகத்தான் நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்கிறார்கள். இப்பொழுது வெளிவாயிலை காத்து நிற்கும் காவலாளி கதவை திறந்து உள்ளே விட்டுவிட்டான். இனி நந்தகோபன் வாழும் உட்புறத்தில் உள்ளும் நுழைய வேண்டும் அல்லவா? எனவே உட்புறத்து வாயிலை காத்து நிற்பவனையும் அவன் பெயர் தெரியாமையினாலே அவன் தொழிலையும் சுட்டி விழிக்கிறார்கள்.
இவன் காக்கும் வாயில் சாதாரண வாயில் அன்று, அது கொடிகட்டி தொங்கிக் கொண்டிருக்கும் தோரண வாயில் என்கிறார்கள். அவனும் அவர்கள் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து உள்ளே விடுகிறான். மணிகள் கட்டி கோத்து துளங்கும் கதவான காரணத்தினால் மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அவன் கதவு திறந்தபாடாக இல்லை. எனவேதான் மேற்கொண்டு அவனோடு பேச்சு கொடுக்கிறார்கள். ஆயர்குல பெண்களாகிய எங்களுக்கு பாவை நோன்பு நோற்பதற்கு உறுதுணை பயக்கும் வாத்தியமாகிய பறையினை வழங்குவதாக மாயோனாகவும் மணிவண்ணனாகவும் விளங்குகின்ற கண்ணபிரான் நேற்றே வாக்களித்திருக்கிறார்கள். வாய் நேர்ந்தான் என்னும் சொற்றொடர் சொல்லாட்சி சிறப்பு அமைந்து விளங்குகின்றது. வள்ளியின் தேனூறு கிழவிக்கு வாயூறி நின்றவன் செங்கீரை ஆடியருளே என்று முருகபெருமான் வள்ளியின் வாய்ச்சொற்களுக்கு ஏங்கி அங்காந்திருந்த நிலையினை பிள்ளைத்தமிழ் பேசும் சொல்லினை தேனில் குழைத்துரைப்பாள் சிறு வள்ளியை கொண்டு சொக்கி மரமென நின்றனை தென்மலை காட்டிலே என்பார் மகாகவி பாரதி. இதுபோன்றே கண்ணனும் ஆயர்குலப்பெண்டிரின் சொற்களில் மயங்கி முந்திய நாளே அவர்கள் வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டானாம். இத்தனை வாயிற் காப்போனிடம் எடுத்துச் சொல்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது துயிலெழுந்து மார்கழி நீராடி தூயவர்களாய் வந்துள்ளோம். அவன் துயிலெழுந்து வர வேண்டும் என்று திருப்பள்ளி எழுச்சி பாடப் போகிறோம். எனவே நீ முதன் முதல் உன் வாயால் மறுத்து பேசிடாமல் இருக்க வேண்டும். அதோடு கண்ணனோடு நேயங்கொண்டு நிற்கும் நிலைத்த கதவினையும் திறந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அறை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இத்துடன் பதினாறாம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை மீண்டும் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் பதினேழாம் பாசுரத்தை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.